உங்களை பார்த்து ஒரு மோட்டிவேஷனில் நிறைய இளைஞர் நல்ல வழியில் போயிட்டு இருக்காங்க. உங்களோட சர்வீஸ்ன்றது சர்வீஸில் இருக்கப்பையும் சரி, போலீஸ்லேயும் சரி, இப்பவும் சரி, மிகச்சிறப்பாக இருக்குது சார். உங்களை சந்திக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார்.
ரொம்ப மகிழ்ச்சி திரு ராமசுப்ரமணியம். நீங்கள் வந்து ஒரு மிகப்பெரிய பொறுப்பிலிருந்து பணி ஓய்வு பெற்று இப்போ பல்வேறு பணிகளை செஞ்சுட்டு வர்றீங்க. பொதுவாக நீங்கள் பணியில் இருக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸை கூப்பிட்டு வந்து மோட்டிவேட் பண்ணுவீங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்து எப்படி அடுத்து கேரியர் கைடன்ஸ் எல்லாம் கொடுத்துட்டு இருந்தீங்க. நிறைய ஸ்கூல்லாம் போயிட்டு மோட்டிவேட்டிங் ஸ்பீச் கொடுக்குற ஒரு ஸ்பீக்கராக இருந்திருக்கீங்க. இப்போ நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு கேள்விப்பட்டேன். இப்போ வந்து என்ன செஞ்சிட்ருக்கீங்க இப்போ நீங்கள்? இப்போ
சார், நான் சர்வீஸில் இப்போ சார் சொன்ன மாதிரி நிறைய பண்ணக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. இளைஞர்களை எப்படி நல்ல வழியில் கொண்டு போகிறது, டெக்னாலஜியும் ஸ்டூடெண்ட்ஸையும் எப்படி கனெக்ட் பண்ணி நல்லபடியாக கொண்டு போகிறதுன்னு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். சர்வீஸுக்கு பிறகு வந்து இந்த ஹேண்ட்பால் அப்படின்றது இளைஞர்களோடய இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருந்துச்சு. அதுலேயும் நிறைய பண்ணிட்டு இருக்கேன்.
ஹேண்ட்பால் அசோசியேஷன் தலைவர் நீங்கள் இருக்கீங்க.
ஹேண்ட்பால் இந்தியா லெவலில் தலைவர், இப்போ தமிழ்நாடு தலைவர் அப்படின்ற அளவுக்கு நிறைய இளைஞர்களுக்கு வழிகாட்டியாக, அவங்களுக்கு வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக, அவங்க ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கக்கூடிய அந்த வாய்ப்புகள்லாம் ஏற்படுத்துகிறோம். நல்லபடியாக போயிட்டு இருக்கு. அதுவும் இளைஞர்களுக்கு நல்ல வழிகாட்டக்கூடிய வாய்ப்பாக இருந்துச்சு. டெக்னாலஜியை ஸ்டூடெண்ட்ஸ் கொண்டு போகணும், யூத்து கொண்டு போகணும் அப்படின்றதுல ஒரு மனசில் ரொம்ப ஒரு இது இருந்துச்சு. அப்துல் கலாம் கூட எல்லாம் ராம்நாட்டில் அடிக்கடி பேசக்கூடிய வாய்ப்பு இருந்ததுனால ஆள் மனசில் மாணவர்களுக்காக என்ன செய்ய முடியும் டெக்னாலஜியில் அப்படின்னு நினைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு.
ஆமாம், நீங்கள் வந்து டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களுடைய ஃபாலோயர் வேறு. இப்போ அது சம்மந்தமாக அப்படியே நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ நான் வந்து வெர்ச்சுவல் ரியாலிட்டி, ஆக்மெண்டட் ரியாலிட்டி, அதுதான் அடுத்த ஃபியூச்சர் அப்படின்ற லெவலில் இருந்துச்சு. விஆர்ஏன்றது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு இது அப்படின்னு ஆகிப்போச்சு.
நமக்கு விஆர் அப்படின்னு சொன்னால் நம்ம போலீஸ் எல்லாம் வேறு மாதிரி வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் சொல்லுவாங்க. இப்போ விஆர்னா நீங்கள் சொல்கிறது வெர்ச்சுவல் ரியாலிட்டின்னு சொல்கிறீங்க.
Virtual reality, virtual reality, augmented reality
ஆமாம், இப்போ நம்ம கிரைம் சீன்ஸ் எல்லாம் நம்ம போலீஸில் இருக்கிறப்பே பண்ணியிருப்பாங்க. அதாவது வந்து நம்ம இங்கே சென்னையில் உட்காந்துட்டு மதுரையில் ஒரு கிரைம் நடந்ததுன்னா அந்த சீன் ஆஃப் கிரைமை இங்கிருந்தே அந்த விர்ச்சுவல் ரியாலிட்டியில் வச்சுட்டு நம்ம வந்து பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம அப்போ பார்த்துட்டு இருந்தோம்.
கிரியேட் பண்ணோம் கிரியேட் பண்ணோம்
இப்போ அதே மாதிரியான டெக்னாலஜியை நீங்கள் வந்து யூஸ் பண்ண போகிறீங்க. இந்த மாதிரி ஏதாவது மாணவர்களுக்காக யூஸ் பண்ண போகிறீங்க.
சொசைட்டிக்காக, மாணவர்களுக்காக யூஸ் பண்ணுறோம். ஆனால் வெர்ச்சுவல் ரியாலிட்டியில் ஹெட் கியர் அதில் போட்டு பார்க்குறப்ப அது ஒரு it is a costly affair. அதனால் ஆக்மெண்டட் ரியாலிட்டியை உள்ளே கொண்டு வரப்ப we are able to give it in affordable cost. ஸ்டூடெண்ட்ஸுக்கு அவங்களால பேர் பண்ணக்கூடிய காஸ்ட்டில் கொடுக்க முடியும் அப்படின்றது இந்த
அதாவது இப்போ நீங்கள் வந்து இந்த virtual reality, augmented reality, அப்புறம் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், இது எல்லாமே இந்த ஆல் அந்த தொழில்நுட்பங்கள் எல்லாத்தையுமே நீங்கள் கோடிங் கம்பைன் பண்ணி மாணவர்களுக்காக நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க.
and AI. ஆமாங்க ஆமாங்க.
எந்த மாதிரி பண்ண போகிறீங்க மாணவர்களுக்கு?
நாங்கள் ஒரு பிளாட்ஃபார்ம் கிரியேட் பண்ணியிருக்கோம். இந்த பிளாட்ஃபார்மில் வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபிசிக்கலாகவும் புக்கு தரோம்,
அதாவது நீங்கள் எக்ஸாமுக்காகவா எஜுகேஷனுக்கே கொண்டு வர்றீங்க?
எஜுகேஷனுக்கே கொண்டு வரோம். இப்போ வந்து NEET is to be address immediately.
ஓஹோ,
நீட் வேணுமா வேணாமன்றதெல்லாம் ரெண்டாவது. ஆனால் இருக்கிற வரைக்கும் நம்ம தமிழ்நாடு மாணவர் ரொம்ப டேலண்டடான மாணவர்கள், உலகம் முழுசும் ஜெயிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க நீட்லையும் ஜெயிச்சுக்கிட்டு தான் இருக்கணும். ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்ம கொடுத்துக்கிட்டே இருக்கணும். விஆர்ஏஆரை யூஸ் பண்ணி கொடுக்குறப்ப ரொம்ப அஃபோர்டபுளாக இருக்கும். ஆனால் என்டர்டைனிங்காக எஜுகேஷன் இருக்கும். அவன் படிக்கிறது வந்து சந்தோஷமாக படிப்பாங்க.
மனசார விரும்பி படிப்பாங்க. அதுக்காக ஒரு முயற்சி தான் இருந்தது.
இதில் இந்த மாதிரி ஒரு டெக்னாலஜி நீங்கள் பயன்படுத்தி மாணவர்களுக்கு சொல்கிறது ஒரு நல்ல விஷயமா தான் இருக்குது. லேபில் போய் என்ன விஷயத்தை ப்ராக்டிக்கலாக டெமோ பண்ணுறோமோ அது மாதிரி இவங்க இங்கே இருந்துகிட்டே படிக்க முடியும்னு சொல்கிறீங்க.
ஆமாங்க, அதாவது அந்த லேபை வந்து ஃபோட்டோவில் கொடுத்துட்றோம். அந்த சிமுலேஷனில் பார்க்குறப்ப அது த்ரீ டியில் தெரியும். அது த்ரீ சிக்ஸ்டி டிகிரி திருப்பி பார்க்கக்கூட அளவுக்கு தெரியும். Book, physical book with each picture speaking a story, ஒவ்வொரு டயக்ராமும் கதை சொல்லும் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இது போக என்னோட பிளாட்ஃபார்மில் sir we are providing three டியில் எல்லா சாப்டர்ஸுமே கொண்டு வந்திருக்கோம். ஃபிசிக்கலாக பிடிஎஃப்பும் கொடுத்துருக்கோம், டீட்டெயிலில் படிக்கிறதுக்கு கான்செப்ட்ஸ் எல்லாமே தனித்தனியாக கொண்டு வந்திருக்கோம்.
என்னதான் புத்தகத்தில் படித்தாலும் அந்த ஒரு ஃபீல், அதாவது நடைமுறையில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தா தான் மாணவர்களுக்கு வந்து தேர்வு எழுதுகிறப்போ சுலபமாக இருக்கும் ஆன்சர் பண்ணுறதுக்கு.
ட்ரூ சார், கண்டிப்பாக சார்.
என்ஜிஓஸ் மற்ற ஒரு கார்ப்பரேட்ஸ், இதில் வந்து அந்த கார்ப்பரேட் சோஷியல் ரெஸ்பான்சிபிலிட்டி இதன் மூலமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாணவர்களுக்கு அவங்களே ஸ்பான்சர் பண்ணுற மாதிரி பண்ணி ஏழை மாணவர்களை முடியாதவர்கள் நம்ம மேலே கொண்டு வரணும்.
சார் சார்
அதுதான் நம்முடைய குறிக்கோள்.
எய்ம் அப்படின்ற மாதிரி. இப்போ நாங்கள் இதில் வந்து ஒரு பத்தாயிரம் எம்சிக்யூஸ் இதில் கொடுத்துருக்கோம். எம்சிக்யூஸ் பத்தாயிரம்ன்றது வந்து எல்லா சாப்டர் வைஸாக, சிலபஸ் வைஸாக, சப்ஜெக்ட் வைஸாக அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். இதில் அசஸ்மெண்ட்டும் நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து they can assess themselves each chapter wise. அதுக்கடுத்து ஒரு தடவை வந்து நூற்றுக்கு அறுபது மார்க் எடுக்கிறாரு, திருப்பி அதே எழுதி எழுபது மார்க் ஆகலாம், இம்ப்ரூவ் ஆகலாம் அப்படின்ற மாதிரி கொண்டு வந்திருக்கோம். ஓவரால் நீட்டுக்கும் நாங்கள் பிளான் பண்ணியிருக்கோம்.
ஒரு வியாபார ரீதியாக இல்லாமல் இதை பண்ணிட்டு இருக்கீங்க, இது வந்து பண்ண போகிறீங்க, நிச்சயமாக நல்லா செய்வீங்க அப்படிங்கிற நம்பிக்கை இருக்குது இதை வந்து நம்முடைய தமிழகத்தை சேர்ந்த மாணவர்களுக்கு, அது மட்டும் இல்லை, வருகின்ற காலத்தில் வந்து எல்லா மாணவர்களுக்கும், குறிப்பிடும்படியாக ஏழை எளிய மாணவர்களுக்கு இது பயன்பட வேண்டும்.
சார்.
இந்த விஷயத்தை வந்து நீங்கள் மக்கள் மத்தியில் எடுத்துகிட்டு போய் குறிப்பிடும்படியாக இந்த பள்ளிகளில் வந்து ஏழை மாணவர்களுக்கு நீங்கள் இந்த தொழில்நுட்பத்தோடு சேர்ந்த ஒரு நீட்டிற்கான ஒரு அறிவை நீங்கள் மேம்படுத்தினா நிச்சயமாக மாணவர்கள் வர முடியும்.
நம்ம நம் ட்ரூ சார். நம்ம சர்வீஸில் இருக்கப்பையும் எப்படி மக்களுக்கு நல்லா சேவை பண்ண முடியும் அப்படின்றத நம்மளாம் சிந்திச்சோம். அது மாதிரி ஒரு செட் ஆஃப் ஆஃபீஸர்ஸாக உங்க கூடலாம் இருக்கக்கூடிய வாய்ப்பு இருந்துச்சு. அதே நோக்கத்தோட சமுதாயத்துக்கு எந்த அளவுக்கு மேக்ஸிமம் ஹெல்ப் பண்ண முடியும் அப்படின்ற எண்ணத்தோட இளைஞர்களுக்கு எப்படி வழி வழிகாட்டக்கூடிய, அவங்களுக்கு வாய்ப்பு ஏற்படுத்தக்கூடிய வழியில் இது நிச்சயமாக இதை ரீச் பண்ணுவோம் அப்படின்ற நம்பிக்கையோட பண்ணிட்டு இருக்கேன் சார். என் டீம் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா கொண்டு வந்திருக்கோம். இது நிச்சயமாக நீங்கள் சொல்கிற அதே கருத்தோட சிறப்பாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படுத்திடுறேன் சார்.
தொழில்நுட்பங்களை வந்து ஒரு டெஸ்ட்ரக்டிவ் பர்பஸ், ஒரு நல்ல காரியத்துக்கு பயன்படுத்தாமல் ஒரு தீய செயல்களுக்காக பயன்படுத்தக்கூடிய நிலைமையில் இருக்கு. அப்படி இருக்கிற நிலைமையில இந்த artificial intelligence, augmented reality, virtual reality இது போன்ற தொழில்நுட்பங்களை வந்து நீங்க வந்து பயன்படுத்துறீங்க. இது போன்ற தொழில்நுட்பங்களை நம்ம வந்து ஒரு பாசிட்டிவ் கன்ஸ்ட்ரக்டிவ் ஆக்டிவிட்டிஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நீங்க செய்றீங்க.
விஆர் ஏஆர் இப்போ டெக்னாலஜியில் வந்து இளைஞர்கள் வந்து ஒரு ஏதோ ஒரு காரணத்தில் வந்து டைவெர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு, அவரை கரெக்டான லைனில் வைக்கிறதுக்கு, இந்த ட்ராக்ல வைக்கிறதுக்கு இந்த டெக்னாலஜி கரெக்டாக கொடுத்துட்டோம்னா இதில் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக பாடத்தை படிக்க முடியும், இன்ட்ரெஸ்டிங்காக நாலேஜை பெருக்க முடியும் அப்படின்ற லெவலில் அதுவே அவங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவே வந்து அவங்கள வந்து அவங்கள கரெக்டான வழியில் வச்சுருக்கும். விஆரில் முதல்ல பார்த்து எப்படி ஆப்ரேஷன் பண்ணுறது முதல்ல கற்றுக்கிட்டு, சாதாரணமாக டம்மியாக கேடவர் இதிலெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரிஜினலாக பண்ணக்கூடியது. விஆரை வந்து ரியல் லைஃப்லேயே டாக்டர்ஸ் யூஸ் பண்ணுறத படிக்கிறப்ப ப்ரிப்பரேஷன்லேயும் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதுல சந்தேகமே இருக்காது சார்.
கண்டிப்பாக இந்த தொழில்நுட்பங்கள் மூலமாக மாணவர்கள் பயன்படுவார்கள். உங்களுடைய முயற்சிகளுக்கு வாழ்த்துக்கள்.
நிச்சயமாக வரும் சார். ரொம்ப ரொம்ப சார், ரொம்ப ஹாப்பி சார். உங்களோட பேசுகிறது டிஸ்கஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கும் இது ரொம்ப பெரிய மோட்டிவேஷனாக இருக்கும். ரொம்ப சந்தோஷம். Thanks sir.